உண்மை.
சார், இப்ப ஜெயக்குமார் போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
அவரே தான் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. நான் அதே போல எதுவும் இது இருப்பதா தெரியல என்ன தெரியுது அவருடைய பதில்.
சார், ஒருவேளை எடப்பாடி உங்களை கட்சியில இணைக்கிறதுக்காக அவரே தூது விட்டாருன்னா போவீங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதே மாதிரி உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல விரும்புறேன்.
இப்ப நடந்துக்கிறது எல்லாமே கற்பனையான விஷயங்கள் தானே, நிஜமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல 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 இதெல்லாம் நீண்ட நாட்களாக இல்ல இல்ல எது கற்பனையான விஷயமெல்லாம் இல்ல.
நான் போலவரம்
ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது, அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது. தவிர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும். நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை, இது போன்ற அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்.
துரோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் அது வீழ்ச்சி அடையும்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முறை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இப்ப அவர் வந்து அந்த கட்சி அழிந்து விடாமல் காப்பாற்றுகின்ற முயற்சியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்திருக்காரு.
இப்போ தற்போதைய கூட்டணி அமைப்புக்கு.
அதையும் நம்ம ஸ்பேட் is spade தானே சொல்ல முடியும்.